பிரபஞ்ச சக்திகளுக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் விநாயகரே, என் குருநாதரே, பாண்டிசித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு கரூர். கரூர் கரூர்.
கரூர் பக்தராக கரூர்.
அபிநய சுந்தரி ஆடுகின்றாள், என் ஆசை கனவை தூண்டுகின்றாள். தன் பொம்பளை பிள்ளையினுடைய மனநிலை பக்குவமடைய வேண்டும் என்று கேட்டு வந்தது யார்? வரலாம். கரூரா உங்களுக்கு? ஆ வாங்க. உங்கள் பிள்ளை பேர் அபிநயா. கால் ஒன்று சொல்லலாம். அமைதி, யாருமே இங்கே வந்து பேசக்கூடாது. 3 முறை கால் விழணும். நீ மயிலுக்கு நாட்டிய கதை சொன்னவள். அருமையான பாட்டு இல்லை? என்ன படம்? மிருதங்க சக்கரவர்த்தினா. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய மகளுடைய மனோ பிரமையில் பில்லி சூனியம் பிரதிபலித்து ஒரு ஆவியினுடைய தொடர்நிலை இருக்கு. அந்த நிலைகளிலிருந்து மாற்றி அவளை தெளிவுபடுத்தி தந்தா போதும்ல. ஒன்று. இதனால் யாரோ ஒருவர் பேசுவது போலும் யாரோ ஒருத்தர் அவளை டைரக்ட் பண்ணுறது மாதிரியும் ஒரு சூழ்நிலை இருந்து மனதுக்கு மனம் அடிக்கடி மாற்றமான வார்த்தைகளையும் மாற்றமான சூழ்நிலைகளையும் பெற்று இரவில் தூங்காமல் துடிக்கிறாள். கால் ஒன்று சொல்லலாம். இந்த நிலையிலிருந்து உன் பிள்ளைய புனிதமாக்கி தந்தா போதும்ல. வேற என்னப்பா வேணும்? உனக்கு ஒரு பக்கத்தில் வலியும் வேதனையும் இருக்கும், இருக்கா? இந்த நிலைகளுக்கும் என்ன காரணம் என்கிற விஷயமும் உனக்கு தெரியணும். உடல்நிலையும் நல்லாக்கி வெற்றியாக்கி தரேன்ப்பா. 3 முறை என்னைய பார். என் பணத்தை காணலையே, என் பணத்தை காணலையேடா, என் பணத்தை காணலையே. அட்சய பாத்திரத்தை எங்கடா? இந்தா. மகாசக்தி குபேரா வாழ்க. அடுத்த உத்தரவு, தாயும் மகளும் குடிப்பதற்கு ஒரு மரம் இருந்தால். என்னம்மா அது?
நீங்க கேட்டா போன தடவை கேட்டு இல்ல இல்ல, ஓட்கா சொன்னேன்.
மினரல் வாட்டரா? ஆ,
உங்களுக்காக வாங்கிட்டு வந்தா சார், பாண்டிச்சேரியில இருந்து.
இது என்னது? இது என்னது? இது
ஓட்கா சொன்னேன்.
அப்படியா? லேடிஸ் குடிக்கலாமா? சரி, கால் வந்துட்டு வா. சந்தோஷம் தாங்க முடியல. இந்த பொருள்கள்லாம் பார்த்தோன்னே ஒருத்தனுக்கு கிடைச்சா அடிச்சிடலாம். இன்னொரு தரம் போயிட்டு வாங்க. என்ன பாலாஜி ஒன்னே சொல்லடா, உங்ககிட்ட சொல்லுதேன், விஷயத்தை சொல்லுதேன். இல்லையே மனசு அங்கே கொடுக்கலையே, சும்மா குனிஞ்சு குனிஞ்சு விழுந்தா நான் ஏற்றுக்கிடுவேனா? வருக. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்து விட்டால் மனதில் அமைதி இல்லை. கால் வந்துட்டு வா. நடந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 36 ஆண்டுகளுக்கு முன்னால, சொல்லுது புரியும்னு நினைக்கிறேன். 36 ஆண்டுகளுக்கு முன்னால நீ நினைக்கிறத மாதிரி உன் மாங்கல்யத்தை சூட்டியவன் உன்கிட்ட நேர்மையாக நடக்க மாட்டான். அதில் உன்னுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். அப்பொழுதும் நீ என்னை விடாமல் எந்த இடத்திலிருந்தாலும் தேடி வருவாய் என்று உனக்கு உத்தரவு கொடுத்துருந்தேன்.
ஆமாம் சாமி.
அதே மாதிரி உன்னுடைய வீட்டுக்காரன் உனக்கு மாபெரும் துரோகத்தை செஞ்சுட்டு உன்னை விட்டு போயிட்டான். உண்மையா இல்லையா?
உண்மைதான் சாமி.
கால் வந்துட்டு வா, நீ உட்கார். ஆனால் அதுக்கு பிறகும் கருப்பசாமி நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு என் கச்சையை பிடிச்சது மாதிரி என்னை பிடிவாதமாக பிடிச்சி நின்று இப்போ உன் பிள்ளை வாழ்க்கையில் ஒரு சின்ன குழப்பம் வந்து அவளுக்கு ஒரு மாபெரும் மன இடைஞ்சல் வந்துருமோங்கிற பயத்தில் என்னைய தேடி வந்த அந்த நிலையிலிருந்து நான் காப்பாற்றி விட்டுட்டேன். ஆனாலும் இப்போ அடுத்து கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு யாரும் மறைமுகமாக இடைஞ்சல் பண்ணியிருப்பாங்களா அல்லது கிரகங்களால் போக முடியவில்லையா? இந்த தடைகள் என்ன? இதை நீக்கி என்னை வாழ வைக்கணும் என்பது உங்கள் இரண்டு பேருடைய கேள்வி. கால் ஒன்று வரலாம் ரெண்டு பேரும்.
இவள் பணி செய்து கொண்டிருக்கிற இடத்தை விட்டு போகவிடக்கூடாது என்று சொல்லி சில பேர்களால் இடைஞ்சல் நடந்திருக்கு என்பது உண்மை. அதில் ஒரு ஆண்மகனே காரணத்துக்குரியவன் ஆவான். அந்த இடைஞ்சலிலிருந்து விடுதலையாக்கி ஏற்குறரை தடுக்காமல் நிப்பாட்டி உன்னை ஏரோப்ளேனில் ஏற்றி விடுறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணால் போதுங்களா? தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம். அப்போ எப்போ அது? தை மாதம் நீ வந்து ஃப்ளைட்டில் சென்று 3 ஆண்டு காலங்கள் பணி செய்து பல லட்சங்களை பெற்று வெற்றியை அடைவாய். அங்கு வேலை செய்து கொண்டு இருக்கிற பொழுதே தன் வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய மனநிலைகளும் சூழ்நிலைகளும் உனக்கு உருவாகும். அப்பொழுது உன் தாயார் வந்து மனம் குழம்புவாள், என்னை வந்து நாடுவாள். அதை நான் சரி பண்ணி மீண்டும் உனக்கு புனிதமான வாழ்க்கையை கொடுப்பேன். கால் வந்துட்டு வரலாம் கருப்பசாமிக்கு. ஏனென்றால் பருவம் பொல்லாதது. என்னது பொல்லாதது? எதையும் நிதானிக்கக்கூடிய பருவமும் இளமை பருவம், எதையும் நிதானிக்க முடியாத பருவமும் இளமை பருவம். இந்த நடுநிலையான பருவத்தில் தடுமாறுவது இயற்கை, தாங்கி பிடிப்பது பெற்றோர்களின் கடமை. பெற்றோரின் சொல்லை கேட்க வேண்டியது பிள்ளைகளின் உரிமை. அதை தடுத்து விட்டால் தாங்க முடியாதது பெற்றோர்களின் நிலைமை. உண்மையா இல்லையா? ஆனால் பெற்றோர்களை உணர்ந்து நடந்து விட்டால் பெருமைக்குரிய வாழ்வு உனக்கு கிடைச்சாச்சு, எல்லா வெற்றியும் நடந்தாச்சு. தை மாதம் வெளிநாட்டுக்கு போகலாம், அதுக்கு தகுந்தாற் போல நீ பணம் கட்டு, வெற்றி உண்டு. இந்த மகளே ஆனந்தம் அடைவாய். அடுத்த உத்தரவில் காலை பற்றி பேசுவோம். இப்போ தலையை பற்றி பேசியிருக்கோம், அடுத்த காலை பற்றி பேசுவோம். அதே கரூர் எல்லை தன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாம்மா, எந்தம்மா பிள்ளை, எங்கம்மா இருக்கா, யார், என்ன விஷயம்,
பையன் சார்.
என்ன செய்யணும் அவனுக்கு?
சொன்ன பேச்சே கேட்க மாட்டான்.
அப்படியா கால் வந்துட்டு வா. சொல்ல சொல்ல இனி குதடா. முருகப்பெருமான் வராரா? எங்கே இருக்கார் முருகப்பெருமான் கோயில் எங்கே இருக்குது?
எங்க சார்? பக்கத்தில் தாங்க சாமி.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க, வாராரு, அதான் கேட்டேன்.
உட்கார். 1.5 வருட காலமாக வீட்டுக்குள்ள கடனும் மனநிலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமாங்க சாமி.
அதனால் சிறந்த ஒரு ஆண்மகனுடைய தலைமையாக இருந்து பாதுகாக்கக்கூடிய நிலைகளில் சில தடுமாற்றங்களும் குழப்பமும் நடந்து போச்சு. பொம்பளையுடைய நிர்வாகத்தில் தான் குடும்பம் நடத்தணுங்கிற ஒரு தளபதியை நீ ஏற்றுக்கொண்டாய். ஆனால் இவனுடைய மனநிலைகளோ கல்வியை நாடாமல் நட்புகளால் பாதிக்கப்பட்டு சில குழப்பங்களை உணர்ந்து வீட்டில் தங்காமல் திரிகின்ற நேரம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க சாமி. அப்படிதான்.
அதுக்கு சனி பகவானுடைய கிரக நிலைகள் இவனுக்கு ஒரு காரணம். இவன் திருந்துவானா, வேலைக்கு அனுப்பலாமா, கல்வியை தொடரலாமாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. அவன் கல்வியை தொடுவான், தொடர மாட்டான். புஸ்தகத்தை தொடுவான், ஆனால் தொடர மாட்டான். என்னடா தம்பி, படிப்பு ஓடாது பிள்ளைக்கு, கால் வந்துட்டுவான். இங்கேருந்து போன உடனே உன்னைய வீட்டில் கதவை அடைச்சிக்கிட்டு அடிக்கிறதுக்கு சண்டை போடுவான். புரியுதா? பேமாவளை என்னைய நீ அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போய் என்னைய கேவலப்படுத்தியிருக்க நீ அப்படின்னு சொல்லி. ஆனால் அவன் 2 நண்பர்களோடு சேர்ந்து இரவில் ரொம்ப லேட்டாகி வீட்டுக்கு வருவான்.
ஆமாங்க சாமி.
அந்த நட்பில் ஒருத்தன் போலீஸ் கேஸை அனுபவிப்பான். அதில் இவனுடைய பேரும் இடம்பெறும். அன்னைக்கு இந்த கருப்பசாமிகிட்ட வந்து சரணாகதியாகி அவனை நான் காப்பாற்றி தருவேன். இப்போ அவனுக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கிறதுக்கு வழிவகுத்து தரேன். கால் ஒன்றுவான். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். களவாணி பேய கூட சேர்ந்தா ஒருத்தன் களவாம்பா, 2 பேரும் சும்மா நிற்பான். வாங்கிட்டீங்க மிட்டாயில் ஒரு துண்டு வாங்கிட்டனாலும் 3 பேரும் சேர்ந்து தான் களவாண்டாம்னு வரும். உண்மையிலேடா அப்படி ஒரு கேஸ் வரப்போகுது. இன்றைக்கி வரவிடாமல் தடுத்து நிறுத்துதேன். இந்த அப்படி உன் கடனை தீர்த்து தரேன், புனிதமாக உன்னைய வாழ வைக்கிறேன். வேறு என்ன வேணும் கேளு,
பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கு சாமி. இல்லை நல்ல சிந்தனையிலேயே இருக்காரு.
அதையும் சரி பண்ணி தரேன், வெற்றியாக்கி தரேன். நல்லா கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சாப்பிட்டு போங்க, சாப்பிடாம கூடாது. தன்னுடைய தொழிலின் நஷ்டமும் மனவேதனையும் இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? கரூர். நல்ல காலில் விடலை, நல்ல காலில் விடலை. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா நீயே, கதியனருக்கும் என்னை கண்பாரம்மா. மாரியம்மன் எங்கப்பா இருக்கா? பக்கத்தில் இருக்காங்களா? சரி, என்ன அங்கே போய் என்ன முறையிட்ட? போய் உட்காந்துக்கிடுறிய கோயிலில் போய் காலில் வந்துட்டு வா. அற்புதம் எல்லாம் நிகழ்த்தும் அருள் நிறை உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே. என்னப்பா வேண்டும்?
வெட்டு மாலை கொடுத்தீங்க சார்.
ஆமாம், வழக்கில் வெற்றியாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன். வேறு என்ன வேணும்? ரெண்டுமே ஜெயிச்சாச்சு. 3 மாத காலம் அவகாசம், ஜெயிச்சுக்கலாம்.
சரிங்க தொழில்
எஸ், ஓகே, நடத்தி தரேன், சந்தோஷமா இருக்கு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. திருப்பூர், திருப்பூர்.
திருப்பூர் பக்கத்தில் திருப்பூர்.
உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், அதை உரிமையுடன் பாடுவதில் தான் உங்களில் ஒருவன். தன்னுடைய இல்லற வாழ்க்கையில் மனவேதனையும் மனைவிக்கும் தனக்கும் தனக்கு இனிமையான வாழ்க்கை அமையவில்லை என்ற துயர அலைகளும் கொண்ட மகன் யார்? எங்கடா இருக்கா மனைவி? அவங்க வீட்டில். இப்போ நிம்மதியாக இருக்க மாதிரி அடுத்தவங்கள்ட்ட நடிச்சுக்கிட்டு அலையுத. காலில் வந்துட்டுவான். உனக்கு தானே லக்கணம் சரின்னு சொன்னோம். நீங்கள் திருப்பூர்லேயே தாராபுரம்லாப்பா இருக்கிறது, திருப்பூர் இருக்கு. இன்னொருத்தர் காலில் வந்துட்டு வாடா தம்பி, வா. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா. இதில் யார் போட்டாலும் வச்சுருக்க? ஏல பேசுடா பொண்டாட்டி வழி. யார் போட்டாலும் வச்சுருக்கல?
மனைவி போட்டோ,
வேற
குழந்த போட்டோ இருக்கு.
வேற
ரெண்டாவது போட்டோ
எல்லாரும்னா அதில் யாரெல்லாம் இருக்கா? கால் வந்துட்டு வா. கெட்டிக்காரன். சந்தேக கோளு அது சந்தோஷ கேடு. உன் பொண்டாட்டி ஏன்டா போயிட்டா?
பிடிக்கும் போயிடுச்சு.
என்னது பிடிக்கல? உன் வார்த்தை, உன்னுடைய நடைமுறை விஷயங்கள்லாம் பிடிக்கலை, அவளுக்கு பொருத்தமானதாக இல்லை, அதனால் போயிட்டான். ஆனால் நீ சொல்வது அவளை குற்றவாளி என்று, அவள் சொல்வது உன்னை குற்றவாளி என்று. இவனுடைய பேச்சுவார்த்தையும் இவன் வந்து வீட்டில் வந்து சரியான பொறுப்பு இல்லாமல் அடுத்தவங்க சொல்ல கேட்கான், ஏன் சொல்ல கேட்க மாட்டேக்காம அவ குற்றம் சொல்லுதான். உண்மையா? அடுத்தவங்கிறது ஆம்பளையா பொம்பளையா என்பது தான் இப்போ கேள்விக்குறி. கால் வந்துட்டுவான். என்னடா நீ சிரிக்க? எது எப்படியோ போனதெல்லாம் போகட்டும், இனியாவது நெஞ்சம் புனிதமாகட்டும். உன் பொண்டாட்டியை கொண்டு வந்து சேர்த்தா போதுமாடா? சம்மணம் போட்டு உட்காரு. முடியாதப்பா, என்னைய மனசார நினச்சி பிரார்த்தனை பண்ணு. சரி, இந்தாப்பா வருவா. 18 நாள் கழித்து மீண்டும் என்னை பார்க்கலாம். நல்ல செய்தியோடு வருவாய். இந்தா புண்ணியமடைவாய். கொஞ்சம் பழக்கத்தை நிப்பாட்டுறா தம்பி. ஜிங் சாங் போயிட்டா. அடுத்து அதே திருப்பூர் எல்லை, என் சகோதரனுக்கு குழந்தை வரம் கிடைக்கணும். வெந்நீர் அணிந்ததென்ன, வேலை பீடித்ததென்ன, காவி அணிந்ததென்ன, கண்மூடி நின்றதும் என்ன? வெந்நீர் அணிந்ததென்ன, வேலை பீடித்ததென்ன, காவி அணிந்தது என்ன, என்ன கண்மூடி நின்றது என்ன, என்ன வெந்நீர் அணிந்தது என்ன, என்ன வேலை பீடித்தது என்ன, என்ன காவி அணிந்தது என்ன, என்ன வெந்நீர் அணிந்ததும் என்ன? உன் சகோதரன் வாழ்க்கையில விரக்தியாகி சன்னியாசம் ஆயிருவோங்கிற மனோநிலைகளோட உட்கார்ந்துருக்கான். அதான் காவி அணிந்தது, வெந்நீர் அணிந்தது, கண்மூடி நின்றது, ருத்ராட்சை கொட்டை கட்டியது, நெற்றிலே பட்டை தீட்டியது. இந்த பாடலை நாம் பாடுவதற்கு காரணம் அதுதான். கால் வந்துட்டு வா. உடனே தூர கொட்டிட்டீங்களே, தாங்களேன். உங்கள் அக்கா விட்டு சொத்தா போகுது என்னம்மா? இப்போதைக்கு அவன் நிறைய பணங்களையும் இழந்து கஷ்டப்பட்டு மனவேதனைகளால் தன் மனைவியோடு இன்பமாய் வாழ்வதற்கு கூட நெஞ்சமில்லாமல் வேதனைப்பட்டிருந்து கொண்டிருக்கிறான். அவன் மனதை சீராக்கி எல்லா கோயில்களையும் வெறுத்துட்டான். சாமியே இல்லை, எவ்வளோ தானம் தர்மம் அன்னதானம் எல்லாம் செஞ்சிட்டேன், ஒரு குழந்தை வர கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி வெற்றி இல்லாமல் வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டுருக்கான். நீ கூட என் கோயிலுக்கு வான்னு கூப்பிட்ட. அதுக்கு அவன் என்ன சொன்னான்? தங்கச்சி நீ போ, நீ நல்லா ஆயிட்டனா நான் வாரேன், அப்படின்னா எனக்காக நீ கேளு, புள்ள என் பொண்டாட்டி வயிற்றுல 3 மாசமா புள்ளதாம்னு கன்ஃபார்ம் பண்ணோடனே உன் கோயிலுக்கு நான் வாரம்னு சொன்னான். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. பாத்தியா? வேற என்னம்மா செய்யணும்?
தங்கச்சிக்கும் நல்ல வாழ்க்கை அமைச்சு
வாழ்க்கையை அமைச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன்.
அண்ணனுக்கு குழந்தை.
ஆமாம், ஆம்பளை பிள்ளை பிறப்பான், முருகப்பெருமான் பேர் வை. போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கல்யாணம் மாணவரே சௌக்கியமா. தகப்பனும் பிள்ளையும் தாராபுரம் டு திருப்பூர். கல்யாணம் ஆயிடுதாடா தம்பி? கால் வந்துட்டு வா. யாரம்மா? வாங்கம்மா, வணக்கம், சோமா இருக்கீங்களா?
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? 35 நிமிடங்களுக்கு கழித்து வந்தால் தான் மிதுன லக்கணம். ஆனால் குழந்தை பிறந்தது 9:57க்கு பிறந்திருக்கு. இந்த குழந்தை 9:55 வரை ரிஷபலக்கணம் ஓடுது. அப்போ 9:57 வரை இருக்கிறது ரிஷபலக்கணம் தான். ஜாதகக்காரர் ராச அந்த லக்கணத்தினுடைய சந்தியை தீர்மானிக்க முடியாமல் மிதுன லக்கணம் என்று எழுதிவிட்டான். ஒரு லக்கணம் மாறுகிற பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய பலாபலனே மாறுகிறது. கிரகங்கள் 7க்குரியவன், 8க்குரியவன், அஷ்டமாதிபதி, பாக்கியாதிபதி என்ற திரிகோண பார்வைகளிலே பார்க்கின்ற பொழுது பலன்களெல்லாம் மாறி மாறி சொல்லி இதுவரை எந்த பலனும் நடக்கலை. ஆனால் சாதகர் சொல்லும் போது ஆமான்னு சொல்லிட்டோம், ஆனால் விஷயம் நடக்கவில்லையே. ஆனால் ரிஷபலக்கணத்துக்கு தன்மையை வச்சு பார்த்தா 7ஆம் இடத்துக்குரிய பெருமான் செவ்வாய் முருகப்பெருமான், விருச்சிகம். முருகப்பெருமான் இருதார யோகம் உடையவர். என்ன யோகம் உடையவர்? இருதார யோகம் உடையவர். அந்த யோகம் இவனுக்கு உண்டு. 2 தலைமுறைகளுக்கு முன்னால் உன் முன்னோர்களில் ஒருத்தருக்கு இருதாரமும் உண்டு. அந்த பாரம்பரிய தன்மையின்படியே இந்த சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் இந்த ரிஷபலக்கணத்தினுடைய பலன் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ சனி பகவான் மீண்டும் மீன லக்கணத்துக்கு வரப்போகிறார். அதிலிருந்து மூன்றாம் பார்வையாக நட்பு வீடாகிய ரிஷபத்தை பார்க்கிற பொழுது மரியாதைக்குரிய கல்யாணத்தை நடத்தி வைக்க அவர் தயாராகிவிட்டார். அதனால் வரக்கூடிய தை மாதத்துக்கு உள்பட உங்களுக்கு திருமண காலம் நடந்துரும், செல்வங்கள் கூடிரும், இதுவரை தொழிலில் பட்ட நஷ்டம் மாறும், ஒரு இழந்து போன ஒரு சொத்துக்கு ஈடாக இன்னொரு சொத்தும் கிடைக்கும். கால் வந்துட்டு வாங்க. என்னடா மங்களம் அருள்வாய். வேற என்னப்பா வேணும்?
இப்போ வெளியில் கொடுத்த பணமெல்லாம் இருக்குங்க சாமி.
எல்லா பணத்தையும் இழந்து போனதுக்கு ஈடாக பணமெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டேனே, ஏன் கவலைப்படணும்? வாங்க பக்கத்தில் வாமா. இந்தா திருமணத்தையும் வெற்றியாக நடத்தி தாரேன். இழந்த செல்வங்களையும் மீட்டி மண்மனைகளும் வாங்கி பெருமையோடு வாழ வச்சு தாரேன். எல்லாம் வெற்றியாக நடக்கும் மகனே. மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. இந்தா கடன் படாமல் காப்பாற்றுறேன். இந்தாப்பா மதிய உணவு நல்லா சாப்பிட்டு போங்க, ஆத்திரப்பட்டுற வேண்டாம். சரி. திருப்பூர் எல்லை தன் மகனை பற்றி கேட்க வந்தவங்க, பையனை பற்றி, சுகமில்லாத பையனை பற்றி. பொம்பளை நீ இல்லை, சுகமில்லாத பையனை பற்றி.
பிறந்து வந்த கதையை பார்த்தால் பெரிய வீடு தெரியுமடா. அந்த பக்கத்தில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் டீ வாங்கி கொடு, இங்கே இருக்கலாம் டீ வாங்கி கொடு. எத்தனை பேரும் நென்னிக்கா இங்கே எங்கிட்டு வாங்க ஐயா, நீங்கள் வந்துருங்க. கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். 3 தலைமுறைகளுக்கு முன்னால் உட்கார்றாங்களா, 3 தலைமுறைகளுக்கு முன்னால் 2 கால்களும் சரியான முறையில் நடக்க முடியாத ஒரு தாத்தா ஒருத்தர் இருந்திருக்கிறார். உண்டுமா? அவரோடு செய்த சில பாவ வினைகளினுடைய அடிப்படையில் இந்த மகனுக்கு மூளையில் ஒரு சிறு குழப்பமும் கைகால் நரம்புகளிலே ஒரு பிரச்சனையும் வந்து முழு மனிதனாக இல்லையே என் பிள்ளை என்று ஏக்கத்துடன் நீ கேட்க வந்தாய். கால் ஒன்று சொல்லலாம். ஏய், குறுக்க வரக்கூடாது, வரக்கூடாது. என்ன விஷயம்? கொண்டா, யார் வாழ்க்கைக்கும் குறுக்க வரக்கூடாது. புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுரு. அதனால் இந்த மகனை சீர்திருத்தி தரக்கூடியதுக்கு காலம் இன்னும் 6 மாத காலங்கள் அவகாசம் இருக்குது. மெல்ல மெல்ல இவனுடைய மனநிலைகளை திருத்தி தெளிவாக்கி விடலாம். அதற்கு ஒரு கவன நிலையை உனக்கு நான் கற்பிக்கிறேன். வர சொல்லு உன் பிள்ளையை. வாடா. உன் பேர் என்னடா? அப்படியா? உங்கள் அப்பா பேர் என்ன பேர்?
Mumada.